ஹலோ, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து சில மாதத்துக்கு முன்னாடி காலில் சின்னதாக ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஏதோ சுளுக்கு போல் ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். சரி ஆகாதனால ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட இதை பற்றி ஒப்பீனியன் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வர வழியில் அதுக்கு என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாமோ ட்ரை பண்ணலாமோ அதெல்லாம் கடையில் போய் வாங்கிட்டே வந்துட்டாங்க. அவங்க வந்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு ஃப்ரெண்டுக்கு கஷ்டம், ஏதோ பிரச்சனை அப்படின்னா மனசுக்குள்ளே வந்து கடவுளே எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு விதமான அன்பு. இல்லை ஒரு டெக்ஸ்ட் பண்ணி கவலைப்படாதீங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறது இன்னொரு விதமான அன்பு. சிலர் வந்து கால் பண்ணி நல்லா விசாரித்து என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் வந்து உண்மையிலேயே ரொம்ப பிஸியாக இருக்கனால அவங்களுக்கு டைம் இல்லாதனால அவங்களுக்கு கீழே இருக்க யாரையோ இல்லை தெரிஞ்சவங்க யாரையோ வந்து ஹெல்ப்புக்காக அனுப்புவாங்க. இன்னும் சிலர் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அடித்து பிடிச்சி வீட்டுக்கு நம்ம கூட இருக்கிறதுக்காகவே வந்துடுவாங்க. இது எக்ஸ்ட்ரீமான அன்பு. இப்படி வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு டைம் எல்லாம் பொருட்படுத்தாமல் டிஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்காம ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்காக இல்லை சொந்தக்காரங்களுக்காக இல்லை தெரிஞ்சவங்களுக்காக பண்ணுவோம். ஆனால் இவங்க நல்லவங்க இல்லை, இல்லை நன்றி இல்லாதவங்க, இல்லை நமக்கு எதிரி அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இன்ஃபேக்ட் வந்து இவங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினைப்போம். ஆனால் எங்களுக்கு ஹெல்ப்பே தேவையில்ல, எங்களோட லைஃப்பை பற்றி டிசைட் பண்ண எங்களுக்கே தெரியும், எங்களுக்கு கடவுளே தேவையில்லை அப்படின்ற பாவத்தினால குடும்பம், பொருளாதாரம், உடம்பு, மனசு, சமுதாயம் அப்படின்னு எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்ட வீக்கான, விக்கெடான, கடவுளுக்கு எதிரிகளான, ஹெல்ப்லெஸ்ஸான மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கடவுள் வந்து வானத்துலேருந்து ஒரு டெக்ஸ்ட் அனுப்பலை, இல்லை அங்கேருந்து ஒரு சத்தத்தை கொடுக்கல, இல்லை அவருக்கு கீழே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அவங்கள யாரையாச்சும் அனுப்பியிருக்கலாம், அப்படியும் அவர் பண்ணலை. அவரே அவரே மனுஷனாக இறங்கி வந்தாராம். அப்படி வானங்கள் கொள்ளாத இந்த தெய்வம் ஒரு சின்ன குழந்தையா மாற்றி மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இறங்கி வந்த தினம்தான் christmas. இன்றைக்கி உங்களுக்கும் திங்ஸ் எல்லாம் கைமீறி போய் ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் தேவைப்படலாம். இன்ஃபேக்ட் மனுஷங்க யாருமே பண்ண முடியாத உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். அவரை கேட்டு பாருங்களேன். அவரை மாதிரி யாருமே இல்லை, அவரை மாதிரி உங்களுக்கு யாராலையும் ஹெல்ப் பண்ணவும் முடியாது. அவர் சகாயம் பண்ணுறதுக்காக வானங்களில் மேகங்களில் ஏறி வராராம். நாங்கள் christmas celebrate பண்ணுறதுக்கான ரீசன் நம்பர் டூ என்னென்னா, வேற எதையோ வேற யாரையோ உதவிக்கு அனுப்பாமல் தன்னோட லக்ஸுரி எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட சிங்காசனத்திலிருந்து இறங்கி தன்னோட அழகு, ஆற்றல், செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு டிஸ்டன்ஸை வந்து பொருட்படுத்தாமல் தெய்வமே மனுஷனாக மாறினார். இது எதை காமிக்குது அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்களும் நானும் அவருடைய பார்வையில் அன்புக்கு உரியவங்க, மதிப்புக்கு உரியவங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும் யோசிச்சு பாருங்களேன். God bless you.